காட்டு மல்லி புத்திருக்க காவல்காரன் காத்திருக்க ஆட்டப்பட்ட மயில காண தோட்டமே பாக்குறடா மாட்டுக்கார வேளா ஓ மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா.
மாட்டுக்கார வேலவன் மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா.
போகாத பாதையில போகக்கூடாது, நீயும் புத்தி கட்டு அங்கு இங்கு சுத்த கூடாது.
நீங்க போகாத பாதையில போக கூடாது, புத்தி கட்டு அங்கு இங்கு சுத்த கூடாது.
மாடாகவே மாடாகவே மனுஷன் மாறக்கூடாது, மத்தவங்க பொண்டாட்டி மேல் ஆசை வைக்க கூடாது.
மாடாகவே மாட்டுக்கார வேலவன் மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா.
காட்டு மல்லி பூத்திருக்க கவலுக்கார காத்திருக்க ஆட்டப்பட்ட மயில தோட்டமே பார்த்துக்கடா.
ஆட்டப்பட்ட மயிலக்கார தோட்டமே பாக்குறடா.
மாட்டுக்கார வேலை மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா பார்த்துக்கடா. ஏன்னா பிள்ளைய 10 மணிக்கு உட்கார்ந்த பிள்ளைங்க உங்களுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுக்கணும்ல.
ஆமா, கூப்பிடுங்க சாமிய.
ஆமா, இல்ல இல்ல இல்ல. அப்ப என்ன சொன்னாரு? காமெடியனா இன்னைக்கு வந்திருக்க கோமாளி காமடையனா.
காமரை
இன்னைக்கு யாரு மடையன்றது தெரியணும். ஏன்னா நானும் ரொம்ப நாளா பிரச்சனை வேணாம்னு ஒதுங்கிட்டு போறேன்.
தேடி
திருப்பி திருப்பி வீதியில ஓனான புடிச்சுக்கிட்டு பேட்டிகளை விட்டுக்கிட்டு முண்டுது நுழையுது நானா. அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு பாப்போம். இன்னைக்கு தென்னாட்டு கலைமகனா இல்ல தென்னாட்டுல முத்துவேலனா தெரியணும்.
நீ புராணம் படிச்ச
கனகத்தில் பாட்டு பாடும்,
நாடகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா?
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி அறையா எந்த ஊரையா எடுத்து கூரையா.
தேவலோக பாட்டுக்காரனா
எடுத்து
குடும்பம் ஒத்துக்கிறீங்க பாருங்க.
அத்தாச்சி இல்லைன்னா யாரும் இருக்க முடியாதுங்க.
எப்படி
அத்தாச்சி இல்லாட்டி,
அத்தாட்சி இல்லாட்டி இருக்க முடியாதா? இல்ல அத்தாட்சி இல்லைன்னா இருக்க முடியாதா?
அத்தாச்சி இல்லைன்னா இருக்க முடியாது.
அதாவது அத்தாட்சி இல்லைன்னா இருக்க முடியாதுன்னு சொல்றது ஒரு விஷயம் இருக்கு. அத்தாட்சி இல்லைன்னா இந்த இடத்துல நாங்க யாரும் இருக்க முடியாதுன்றது ஒரு விஷயம் இருக்கு. இப்ப இதுல நீங்க எந்த அத்தாட்சியை சொல்றீங்க?
நீங்க எந்த அத்தாச்சி சொல்றீங்க?
நான் இந்த இடத்துக்குரிய அத்தாட்சி,
நான் எங்க வீட்டுல இருக்கிற அத்தாச்சி
அது எனக்கு தேவையில்லையே.
தேவை.
எது?
அத்தாச்சியை வீட்டுல வச்சிருக்கணும்.
ஓ,
இங்க வாங்க, இங்கிட்டு பாருங்க.
67% இருக்கு.
ஐயா, தாங்களுடைய பேரு?
ஏன் பேராங்க? அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா, சாஸ்திர பிரியா சகதேவா, சத்யபிரியா ஹரிச்சந்திரா, கனகப்பிரியா சுந்தராம்பா, கனிப்பிரியா கந்தா, மோதக பிரியா விக்னேஸ்வரா, கலகப்பிரியா நாரதா என்பார்கள் ஐயா.
தாங்கள் நாரதர் மகரிஷி.
ஆமா.
ஐயா, எங்க இருந்து வர்றீங்க?
மேலூர்ல இருந்து வர்ற.
எங்க இருந்து?
மேலூர்ல இருந்து.
எப்படி கொட்டாம்பட்டி வெளியவா?
அந்த இல்லைங்க. அதலம் விதலம் சுதலம் ராதலம் மத்தியலோகம் சத்தியலோகம் தபலோகம் பூலோகம் யமலோகம் கண்ணலோகம் ஜனலோகம் சொல்லக்கூடிய ஈரேழு 14 லோகத்தில் மேலோகத்தை சுருக்கி மேலூர்னு சொன்னேன்.
மேலூர்.
ஆமாங்க.
அப்ப நீங்க வந்து மேலூர்காரர்.
ஆமா.
அப்ப மேலோகத்துல இருந்து அந்த பூலோகத்துக்கு வந்திருக்கீங்க.
ஆமா.
இங்க எதுக்காக வந்தீங்க?
உபகாரியங்கள்லாம் பண்ணலாம்.
உபகாரியம்னா
உபகாரியம்னா நல்ல விஷயங்கள், மங்களகரமான காரியங்கள் நடத்துறதுக்காக.
நல்ல விஷயங்கள் செய்ய வந்து நாரதர் மகரிஷி.
ஆமாங்க.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆசைகள் கிடையாதுங்க.
ஆசை இல்ல, கல்யாணம் கிடையாது,
ஆமா. இல்ல
பொண்டாட்டி இல்ல.
ஐயா, ஆசை இல்லைன்னு தான் சொன்னேன்.
இல்ல, கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையான்னு கேட்டேன்.
இப்ப கிடையாது.
இப்ப இல்ல.
ஆமா.
இப்ப இல்ல, இதுக்கு முன்னாடி இல்லையா?
இப்ப கிடையாது. இப்ப நைஷ்டிக பிரம்மச்சாரி.
அதுக்கு முன்னாடி இல்ல.
எதுக்கு முன்னாடி இல்ல?
இல்ல இப்ப இல்ல, அதுக்கு முன்னாடி இருந்துச்சா இல்லையா?
முப்பிரவில இருந்துச்சு.
முப்பருவில.
ஆமாங்க.
சரி. அப்ப அப்பா பேர் என்ன?
பிரம்மா.
அப்பா பேர் பிரமா.
ஆமா.
அவருக்கு என்ன வேலை?
படைக்கிறாருங்க.
என்னென்ன படைப்பு?
உலகத்துல 4 வகையோட 7 பிறப்பு, உலகத்துல 84 லட்சம் ஜீவராசி படைக்கிறது எங்க அப்பாவுக்கு வேலை.
ஏன்னா ஒருத்தர் மாதிரி அது இதுன்னு நமக்கு பேச பிடிக்காது.
சரி.
வந்தமா ரெண்டு கேள்வினாலும் நறுக்கா கட்டுட்டு நம்ம வாட்டுக்கு போய்கிட்டே இருக்கணும், அடுத்த ஆளை சந்திக்கணும். சரிங்களா? இப்ப நல்லா பேசுனீங்க, நல்லா பாடுனீங்க, எனக்கு ரொம்ப மன சந்தோஷமா தான் இருந்துச்சு.
சரி. சரி. சரி.
ஆனா இன்னொரு வார்த்தை கூட விட்டீங்க பார்த்தீங்களா?
என்னது?
ஒரு மனுஷன் நல்லா வாழ்ந்து இருந்து போகையில ஒரு மனுஷன் இறந்துட்டான்னா சடலத்தை தூக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நீங்க சொல்லி பேசுனீங்க.
ம். ஆமா.
அதே மாதிரி வீட்டு முன்னாடி செருப்பு கழட்டி போட்டிருப்பேன் அப்படி அதையும் பேசுனீங்க. நிறைய பேசி இருந்தாலும் இப்ப உங்ககிட்ட என்ன கேள்வி? அப்பா பெரியப்பா இங்க கேளுங்க, இப்பதானே பாக்குறீங்க. இப்ப நாரத மகரிஷி ஒரு மனுஷன் இறந்தவரை பத்தி பேசினார்ல, இறந்தவரை பத்தி இன்னைக்கு நான் இவர்கிட்டயே கேட்கிறேன். இப்போ ஒரு மனுஷன் இறந்துட்டான்னா நல்லா வாழ்ந்து இருந்து போக போயில அப்பயே ஒரு பழமொழி சொல்லி வச்சிருக்காங்க, தாய்க்கு தலைமகன் தகப்பனுக்கு இளைய மகன் அப்படின்னு இருக்காங்கல்ல. ஒரு மனுஷன் இறந்துட்டோம்னா தாய்க்கு தலைமகன் தகப்பனுக்கு இளைய மகன் தான் அந்த கொல்லிக்கூடம் உடைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த கொல்லிக்கூடம்ன்றது அந்த மண்பானையில அந்த 3 ஓட்டை, அந்த சடலத்தை சுத்தி வரையில அந்த 3 ஓட்டை ஓடுறாங்கல்ல, அது எதனால அந்த முட்டியில 3 ஓட்டை ஓடுறோம்?
எதற்காக மண்பானையில 3 ஓட்டை உடைக்க போற பானை தானே? 5 ஓட்டை போடலாம், 10 ஓட்டை போடலாம். உடைக்க போற பானை தானே? ஓட்டையே போடாம கூட தூக்கி போட்டு உடைக்க வேண்டியதானே? எதற்காக 3 ஓட்டை போடுறாங்க? ஓட்டை போட வேண்டிய அவசியம் என்ன? பாருங்க, மனிதன் பிறந்தான் என்பது பொய், இறப்போம் என்பதுதான் உண்மை. மனிதனுக்கு உலகத்துல தெரியாத விஷயம் ரெண்டு இருக்கு. முத முத நம்ம பிறந்தப்ப நம்மளை யாரு குளிப்பாட்டினது யாருக்காவது தெரியுமா?
அப்பா இதை நல்லா கேளுங்கப்பா அந்த கதைய. அப்பா,
மனிதன் இறந்த போது குளிப்பாட்டுவாங்க இல்லையா? யார் நம்மளை இறந்தப்ப நம்மளை குளிப்பாட்ட போறது யாருக்காவது தெரியுமா? ரெண்டு விஷயமே மனிதனுக்கு தெரியாது. மனிதன் பிறந்தப்ப யாரு முத குளிப்பாட்டினாங்கன்றது தெரியாது, கடைசியா நம்மளை யாரு குளிப்பாட்ட போறதுன்றது நமக்கு தெரியாது. அதுக்கு இடையில ஆக மனிதன் வாழ்றான். வாழும் பொழுது பாருங்க, இந்த பிறப்பினுடைய ரகசியம் ஒன்று இருக்கு. மனிதன் எப்படி வந்தானோ அப்படியே தான் 3 சுடுகாட்டு போகும்பொழுது வந்து பார்த்தோம்னா எதுவுமே எடுத்துட்டு போக முடியாது. ஏன்னா அதனால காதற்ற ஊசியும் கடவர வாராது. ஒரு சின்ன வார்த்தை தான் பட்டினத்தார மாத்துச்சு. அதே போலதான் இங்கே மனிதன் எப்படி வந்தாலும் அப்படியே தான் போகணும். அருணாக்கரை கூட இங்கிருந்து எடுத்துட்டு போக முடியாது. அப்படி இருக்கும் பொழுது மனிதன் போகும் பொழுது மனிதனுடைய உடம்புல வந்தப்போ 3 ஓட்டம் இருக்கும். இந்த ஓட்டை சுடுகாடு போகும்போது இருக்காது. அந்த 3 ஓட்டை வேணுமே என்பதற்காக தான் தன்னுடைய சந்ததி மூலமாக கொல்லிப்பானையில 3 ஓட்டை போடுறோம். இந்த 3 ஓட்டை என்னன்னா, பிறந்த குழந்தைக்கு தலையை தடவி பார்த்தோம்னா தலையில ஒரு பள்ளம் இருக்கும், உச்சி தலைன்னு சொல்லக்கூடிய ஒரு ஓட்டை. அடுத்து பார்த்தா நெஞ்சு குழின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது ஓட்டை. மூணாவது ஓட்டை எங்கன்னா தாய்க்கும் சேய்க்கும் உறவாக இருக்கக்கூடியது தொப்புள் கொடி என்று சொல்லக்கூடிய ஒரு ஓட்டை. இந்த 3 ஓட்டையுமே நாளடைவுல மறைஞ்சிரும். அந்த 3 ஓட்டையும் சுடுகாடு போகும்போது வேணும் இல்லையா? அதனாலதான் தன்னுடைய சந்ததி மூலமாக கொல்லிப்பானையில 3 ஓட்டை போட்டு இன்னைக்கு உடைச்சுக்கிட்டு இருக்கேன். இதுதான் நீ கேட்ட கேள்விக்கான பதில். நன்றி. உங்க பேர் என்ன பேருங்க?
என் பேரு வீரத்தவன்.
வீரத்தை வேணும். ஏன் உங்களுக்கு பேர் வச்சாங்க?
வீரமா பிறந்ததுனால வீரத்தவன்.
ஏய், ஏதாவது என்ன சொல்லணும்னு சொல்லக்கூடாது. என் பேர் நாரதர். கன்னியகுப்த நாட்டிலே 12 ஆண்டுகளாக மழை பொழியவில்லை. அன்று அந்த நாட்டில் நான் பிறந்தனால நாரம் என்றால் நீர், தரி என்றால் பிறப்பது, நாரதர் என்ற திருநாமம் எனக்கு. என் பேருக்குள்ளே அவ்வளவு அர்த்தத்துக்கு. நா நாதம், ரா ராகம், தா இர் ரீங்காரம். நாரதர்ன்ற எழுத்துக்கு கூட ஒவ்வொன்றுக்கு அர்த்தம் இருக்கு. இப்ப நான் சொன்னேன் இல்ல, நீ வீரத்தேவன் உனக்கு பேர் வச்சாங்கன்னா அப்படி என்ன வீரமான காரியம் பண்ணேன்னு உனக்கு வீரத்தேவன் பேரு.
நான் பிறக்கையிலே வீரமா எந்திரிச்சு நடந்துட்டேனா.
சரி
நான் பிறந்ததுமே எல்லாரும் பிள்ளைய தவந்து நடந்து அப்புறம் தான் நடக்கும். ஆனா நான் பிறந்ததுலயே நிமிஷத்தையே நான் நடந்துட்டேனா. அப்ப பெரிய வீரமா பிறந்துட்டானே என் பிள்ளை, அப்படி எனக்கு பேர் என்ன வைக்கலாம் அப்படின்னா அன்னைக்கு வச்சது எனக்கு பேர் வீரத்தேவன்.
சரி, வீரத்தேவன்,
வீரமா பிறந்ததால வீரத்தேவன்.
வீரத்தேவன் பேரு. வீரத்தேவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்னங்க
வீரத்தேவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
காவல்ல இருக்கோம்.
ஓ, காவல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்படித்தானே?
ஆமாங்க ஆமாங்க.
குல ஆச்சாரம்.
நாங்கள் ஆண்கள் வேட்டையாடுவதும் பெண்கள் திணைக்காவல் செய்வதும் எங்களுடைய வழக்கம்.
ம்
ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பெண்கள் திணைக்காவல் செய்வதும் வழக்கம்.
ம் நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்களோட குல ஆச்சாரம் என்னன்னா, ஆண்கள்லாம் உழுதுவாங்க, வேட்டையாடுவாங்க, உயரத்துல இருக்க தேன் எடுப்பாங்க. இதெல்லாம் உங்களோட குல ஆச்சாரம். பெண்களுடைய என்னன்னா திணைப்புணத்துல காவல் காக்கிறது, கைரேகை பார்க்கறது, இது உங்களுடைய குல ஆச்சாரம்னு சொல்றாரு. அதானே?
ஆமாங்க.
சரியா? இப்ப நீங்க இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இங்க காவல்ல இருக்கோம்னே.
அப்ப நீங்க பொம்பளை பிள்ளையா?
இல்லைங்க,
இப்ப நீங்க தானே சொன்னீங்க ஆண்கள் உழுவோம், பயிரிடுவோம், வேட்டையாடுவோம், பெண்கள்லாம் திணை காவல் புரிவதும் கைரேகை பார்க்கறதும் உங்களுடைய குல ஆச்சாரம். இப்ப நீங்க காவல் பார்க்கறீங்க, நீங்க பொம்பளை பிள்ளையா? எங்க காமிங்க பாக்க.
பெண்கள் உள்ளே இருக்கிறார்கள், அவர்களுக்கு பாதுகாப்பாக நான் வெளியே இருக்கேன்.
சரி. ஓ, என்ன சொல்றாரு இவரு? உள்ள பெண்கள் இருக்காங்க, வெளியே நான் நின்னுகிட்டு இருக்கேன்றாரு. நான் தெரியாம கேட்கிறேன், நம்ம ஊர்ல உள்ள பெண்களை வச்சுட்டு வெளியே ஒருத்தர் நின்றானா அதுக்கு பேர் என்ன பேருங்க?
அப்ப என்ன மாமான்றியா?
அப்ப நீங்க வீரத்தேவை இல்லையா?
இல்ல, நீ சொல்றத பார்த்தா, நீங்க சொல்ற பார்த்தா மாமான்ற சொல்ற மாதிரி தெரியுது.
இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா, அப்ப நீங்க சொல்றதை பார்த்து சொல்லிதானே நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க தான் சொன்னீங்க என் பேர் வீரத்தேவன்.
அப்ப நான் இல்ல இல்ல
அது சொல்றப்போ ஒரு கம்பீரமா சொன்னீங்க.
அப்ப என்ன நான் டோக்கன் வசூல் பண்றேனா?
அதுக்கு யாரு நான் சொன்ன, நீங்க டோக்கன் ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க.
அப்படித்தானே சொல்றீங்க.
இருங்க முத்துவேலு, என்கிட்ட பேசுறப்ப வாய் பதனம் கை பதனம், சரியா?
இருங்க ஐயா, தென்னாட்டு களமானே, அது வேற ஆள்கிட்ட போய் பேசு.
ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. எங்க பாருங்க ஐயா முத்துவேலு, நீங்க ஒரு வாத்தியாரு, ஆசிரியர் ஸ்தானத்துல இருக்கவரு, சரியா? என்கிட்ட பேசுறீங்கன்னா முதல்ல நிதானத்தோட பேசணும். வீரத்தை விட பேரை மட்டும் எப்படி சொன்ன? வீரத்தை வீரமான காரியம் புரிஞ்ச என்ன புரிஞ்ச இல்ல? கடைசியில என்ன வேலை பார்க்கறேன்னு ஓ லட்சணம் தெரிஞ்சு வச்சாப்ப. அதுக்கு தான் சொன்னேன், என்கிட்ட பேசுறப்ப வாய் பதனம் கை பதனம். என்ன காரணம் தெரியுமா? ஒரு ஊர்ல பாருங்க, ஒரு அடங்காப்படாரி மனைவி.
சரியா? இந்த அடங்காப்பிடாரி மனைவி பாருங்க, இப்ப பேரு பானு. இப்ப என்ன பண்ணிடுறா, கட்டின புருஷனை மதிக்கிறதே கிடையாது. யாரும் இந்த பானுங்கிறவ கட்டின புருஷனை மதிக்கிறதே கிடையாது. மதிக்காம பாருங்க, இந்த வீட்டுக்கு எய்தாப்புல கெதிக்க ஒரு இளவட்டம், என்னை மாணிக்க ஒரு இளவட்டம், அவன் பேரு நாராயணன். கட்டின புருஷனுக்கு கம்பங்கூழு கேப்பங்கூழு, ஆனா எய்த்த விட்டு நாராயணனுக்கு பொன்னி அரிசியில சோறு கெடா கறி நாட்டுக்கோழி பிடிமா அடிச்சு போட்டுருக்கான். கட்டின புருஷன் வேலைக்கு போக எய்த்த விட்டு நாராயணன் உள்ள வர, கட்ட புருஷன் தோட்டத்துக்கு போக வேலைக்கு போக எய்த்த விட்டு நாராயணன் உள்ள வர, இப்படி கொள்ள நாளா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் பாருங்க, இந்த கட்டின புருஷன் வேலைக்கு போகும்போது மழை பெஞ்சிருது. ஆகா மழை பெய்யுது, சரி நம்ம வீட்டுக்கு போவோம்னு வீட்டுக்கு போய் கதவை தட்டி இருக்கான். பானு பானு கதவை திறமான்னு இருக்கான். அப்பதான் பாருங்க, உள்ள இந்த எய்த்த விட்டு நாராயணன் உள்ள உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கான். ஆகா யாரோ கதவை தட்டுறானே, நான் மாட்டிக்கிற போறேன்னு சொன்னானா. அப்பதான் இந்த பானுன்றவ சொன்னானா, பயப்படாத, வந்தவன் புருஷன் அவனை நான் பாத்துக்கிறேன், அவன் போகந்தட்டியும் மேல பரன் இருக்கு, மேல பரன்ல போய் ஒளிஞ்சுக்கிட்டான்னு சொல்லிடுறான். இப்ப சொல்ல கட்டி பண்ணி சாப்பிட்டவன் அரைகுறையா கையை கழுவி விட்டு மேல பரன்ல போய் ஒளிஞ்சுக்கிட்டான். இப்ப உள்ள வந்தான் பாருங்க புருஷங்காரு. வந்தோடனே அம்மா பசிக்குது எனக்கு சாப்பிட கொடுமான்னு சொல்ல, எப்பவும் போல கேட்டா கம்பங்கூழு கேப்பங்கூழு உனக்கு என்னடா வேணும்னு கேட்க, அப்போ உடனே ஏதோ இருக்கிறத குடுமா நான் குடிச்சுக்கிறேன்னு சொன்னோடனே உடனே இந்த நாராயணன் சாப்பிட்ட பாத்திரத்தை கழுவி கழுவாம பதட்டத்துல அறகுறையா கழுவி கட்டின ஒருத்தனுக்கு கூழ கரைச்சு வைக்க, கட்டின ஒருத்தனுக்கு கூழ நல்லபடியா தான் குடிச்சான். குடிக்கும் பொழுது பாருங்க, கடைசியா ஒரே ஒரு சோத்து பொறுக்கு, இந்த நாராயணன் சாப்பிட்ட சோத்து பொறுக்கு ஒரே ஒரு சோத்து பொறுக்கு மட்டும் அப்படி அப்படி கூழோட சேர்ந்து வந்துச்சான். இவன் சோத்தை என்னைக்கு பார்த்தது? கல்யாணத்தன்னைக்கு பார்த்தது, இந்த சோறவே பார்த்தது இல்லையே. அப்பதான் அப்படி சோத்து பொறுக்கு எடுத்து பார்த்து சொன்னானா, ஆனா நாராயணா உன்னை நான் இன்னைக்கு தானடா பார்த்தேன் நாராயணான்னு சொல்ல, மேல இருக்க நாராயணா அவன் பாட்டுக்கு படுத்து கிடக்கணும்ல, அவன் உடனே நம்மளைத்தான் பார்த்துட்டானே நம்ம நினைச்சு, அண்ணே நானா வரலனே, உங்க பொண்டாட்டி பானு சொல்லிதானே நான் வீட்டுக்குள்ள வந்தேன்னு சொன்னானா. பாத்தீங்களா? அப்படி இருந்துடக்கூடாது இல்லைங்க. அதனாலதான் சொல்றேன், வாய் போதனா கை
அவன் சாமியார்களுக்கு புறமே படிச்ச ஆணவம். யாருக்கு? இந்த சாமியார்களுக்கு பூரா படிச்ச ஆணவம். இந்த மாதிரிதான் இந்த சாமியாரு உலகத்தை சுத்திட்டு வர்றாரு. உலகத்தை சுத்திட்டு வந்தா கடலை பாத்துறாரு. கடலை பார்த்துட்டா ஆஹா இந்த கடலுக்குள்ள நம்ம ஒரு நாளைக்கு சுத்தி பார்த்தா எப்படி இருக்கும் அப்படி நினைச்சு இவருக்கு ஒரு ஆசை. யாருக்கு? இந்த சாமியாருக்கு. அப்பதான் இந்த சாமியார் போய் அங்க ஊரா இருக்கிறது கப்பல்ல, அங்க இருக்கிறது யாரு? படகோட்டி இருப்பாங்க. அப்ப அந்த படகோட்டியை பார்த்து கேட்கிறாரு, டேய் படகோட்டி இங்க வாடா, இந்த கடலை நான் சுத்தி பார்க்கணும், அது ரொம்ப ஆசையா இருக்கு அப்படின்னு இந்த சாமியார் வந்து படகோட்டிட்ட சொல்ல, வாங்க சாமி நான் வேணான்னு சொல்ல உங்களை கூட்டிட்டு போறேன், ஆனா எனக்கு வந்து காசு கொடுக்கணும், கூலி கொடுத்தா தான் நான் உங்களை சுத்தி காமிக்க முடியும் அப்படின்னு அந்த படகோட்டி சொல்ல, அப்ப படகோட்டி சொல்ல, வாடா உனக்கு எவ்வளவு நாள் நான் தர்றேன் அப்படின்னு இந்த சாமியார் சொல்ல, சரின்னு சொல்லி படகுல ஏத்திக்கான்.
நாளைக்கு குமாரபட்டி
படகுல ஏத்திட்டு போனா படிச்ச ஆணவம்னா பேசாம இருந்துக்கிறோம். அப்ப அந்த படகோட்டிட்ட கேட்கிறாரு இந்த சாமியார், டேய் படகோட்டி, உனக்கு கந்த புராணம் தெரியுமாடா அப்படின்னு சாமியாரு அந்த படகோட்டிட்ட கேட்க. அப்ப அவன் என்ன சொல்றேன், சாமி நான் படிக்காத பாம்பரை, எனக்கு இன்னும் தெரியாது, நான் அன்றாட படகு ஓட்டினாத்தான் எனக்கு சம்பளம், அதனால எனக்கு எந்த புராணம் தெரியாது சாமி அப்படின்னு சொல்ல பேச்ச விட்டுறணும்ல. அப்பத்தான் இவர் சொல்றாரு, அடடா நீ வாழ்ந்த வாழ்க்கை காவாசிடா அப்படின்னு இந்த சாமியார் சொல்ல.
வரவா?
அடுத்து பார்த்தாரு, கொஞ்ச தூரம் போனேன். கொஞ்ச தூரம் போனதுமே, உனக்கு இதிகாசம் தெரியுமாடான்னு கேட்க.
நாளைக்கு
சாமி எனக்கு ஒரு புராணமும் தெரியாது, என்னை பேச்ச விடுங்க சாமி அப்படின்னு சொன்னா விட்டுறணும்ல.
சரி, இது திருநெல்வேலி
அப்பத்தான் இவர் படிச்ச ஆணவத்துல, நீ வாழ்ந்த வாழ்க்கை அறவாசிரா அப்படின்னு சொல்ல.
அது என்ன இந்த
நடு கடலுக்குள்ள போயிட்டான். நடு கடலுக்குள்ள போனா அங்க போய் கேட்கிறாரு, உனக்கு ராமாயணம் தெரியுமாடான்னு கேட்க.
புது
சாமி எனக்கு ஒரு புராணமும் தெரியாது, என்ன ஆளை பண்ணி சாமியில விட்டுணும்ல.
புதுப்பட்டி
அடாடா நீ வாழ்ந்த வாழ்க்கை முக்கா வாசிரான்னு சொல்ல.
பம்மன் பம்மன்
அப்பத்தான் முழு கடலுக்குள்ள போயிட்டான். முழு கடல்ல போக கப்பல்ல ஓட்ட விழுந்து போச்சு. கப்பல்ல ஓட்ட விழுக தண்ணி குப்பு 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 குப்புன்னு கப்பல்ல ஏறிக்கிட்டு இருக்கு.
ஆனச்சி
ஏறிக்கிட்டு இருந்தா அப்பதான் அந்த படகோட்டி கேட்கிறேன், சாமி நீங்க கந்த புராணம் தெரியுமா, இதிகாசம் தெரியுமா, ராமாயணம் தெரியுமான்னு என்னட்ட கேட்டீங்க, எனக்கு ஒரு புராணமும் தெரியாத ஆளை விடுங்க சாமி நான் சொன்னேன்.
என்ன
நீ வாழ்ந்த வாழ்க்கை முக்கா வாசிறாண்ட, இப்ப நான் படிக்காத பாமர உன்னிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன்
உங்களுக்கு 30.
அப்படின்னு சொல்ல, என்னடா கேள்றான்னு சொல்ல. அப்பதான் கேட்டேன், சாமி உங்களுக்கு நீச்சல் தெரியுமான்னு சொல்லி படுகொட்டி கேட்க, எனக்கு தெரியாதுடான்னு இவர் சொல்ல. அப்பதான் அவன் சொன்ன, சாமி நான் வாழ்ந்த வாழ்க்கைனாலும் முக்காவாசி, உன் வாழ்க்கை முழுசா போச்சு அப்படின்னு அவன் தவிட்டு உள்ள ஓடியா வெளியே வந்துட்டான்.
வீரப்பள்ளம்
கடைசியில் உசுறு ஓனது யாரு? உன்ன மாதிரி சாமியாருக்கு பார்த்து பேசு.
பத்தி ராமகன்
எண்ணங்கள் எல்லாம் பிரதிபலித்து விட்டால் இந்த உலகத்துல மனிதனால வாழ முடியாது இல்லையா?
இருக்கு பாருங்க மயில்
எண்ணங்கள் மனசுல நினைக்கிறது நடந்துருச்சுன்னா மனுஷனால இந்த பூலோகத்துல வாழ முடியாதா? என்ன காரணம் தெரியுமா?
இடையில
பாருங்களே, ஒரு கணவன் மனைவி, உங்களுக்கு அழகான ஒரு குழந்தை.
மேலந்தல்
இந்த குழந்தை பாருங்க, ராத்திரி 12 மணி ஆனா ஒரு கனவு, அம்மான்னு எந்திரிக்கிறான்.
மயில் அடுத்த மாதம் 19ஆம் தேதி மீன
அப்ப அம்மா வேற எந்திரிச்சு, என்னடா அப்படி நேரம் எந்திரிக்கிறேன்னு கேட்டேன். அம்மா நான் கனவு கண்டேன், காலையில தாத்தா செத்து போற மணிக்கு கனவு கண்டேன்.
இது
சரியா 6 மணி அழைப்பு வருது, உங்க அப்பா தவறு. ஆஹா, ராத்திரி புள்ள கனவு கண்டேன், காலையில அப்பா செத்து போனாரு. அதே போல 10 நாள் கழிச்சு அம்மான்னு எந்திரிக்கிறான். என்னடா அன்னைக்கு அப்ப கேட்கிறேன், அப்பா நம்ம வீட்டுல ஆட்டுக்குட்டி செத்து போன மணி கனவு கண்டேன்.
ஆமாம், மே 10.
காலைல சரியா 6 மணி ஆட்டுக்குட்டி செத்து போச்சு. அப்பதான் ஆகா ராத்திரி புள்ள கனவு கண்டேன், காலையில ஆட்டுக்குட்டி செத்து போச்சு.
5ஆம் மாதம்.
இப்ப மூணாவது நாள் பாருங்க என்ன பண்ணான்னா, அதே மணிக்கு அம்மான்னு எந்திரிச்சானா. அப்ப தகப்பங்காரன் எந்திரிச்சு மறுபடியும் கேட்கிறேன், இன்னைக்கு யாரடா கொண்டாண்டானா. அப்பதான் சொன்னானா, அப்பா இன்னைக்கு நீ செத்து போற மணிக்கே நான் கனவு கண்டேப்பா ஆன்னு சொன்னானா. ஆஹா பிள்ளை கனவு கண்டியா, காலையில நம்ம 6 மணிக்கு செத்து போவோமேன்னு சொல்லி முக்கால் அடிச்சு போர்வையை பத்தி மூலையில உட்காந்துருந்தானா. அப்பதான் இந்த பொண்டாட்டிக்காரி பாருங்க போர்வை இழுத்தடிச்சு படுத்தானா. அப்பதான் ஏண்டி நான் காலைல சாப்பிட்றேன், என்னடி இப்படி தூங்க போறேன்னு சொன்னானா. அப்பதான் இந்த பொண்டாட்டிக்காரி சொன்னானா, உனக்கு என்னையா காலைல 6 மணிக்கு நீ செத்து போயிருவ, நான் கொட்டுக்காரனுக்கு சொன்னோம் கொட்டகைக்காரனுக்கு சொன்னேன், எனக்கு வேலை நிறைய இருக்கு நான் தூங்கணும்டானா. இப்ப சரியா 6 மணி ஆச்சு, இப்ப உயிர் போகல. 6:30 ஆச்சு, உயிர் போகல. சந்தோஷம் பொருட்கள் அவனுக்கு. அப்பாடா பையன் கண்ட கனவு பலிக்கலையேண்டு. இப்ப கதவை திறந்தானா, திறந்து பார்த்தா வீட்டுக்கு வெளியே எய்த்த வீட்டுல பார்த்தா ஒரே கூட்டம். ஏன்னா எய்த்த வீட்டுல கூட்டமா இருக்குன்னு விலைக்கு பார்த்தா எய்த்த வீட்டுக்காரன் செத்து கிடைக்கும். இப்ப கடைசியில என்னாச்சு, இந்த பிள்ளைக்கு தகப்ப யாரு?
ஏத்து வீட்டுக்காரனா?
அதுதான் எண்ணங்கள்லாம் பிரதிபலித்தால் மனிதனால் வாழ முடியாது.
சரி, அம்மா பேர் என்ன?
கலைவாணி.
கலைவாணி. அருமையா பேசுறீங்க, நல்ல ஒரு விளக்கம் சொன்னீங்க. அந்த விளக்கம் இருந்தாலும் அப்படித்தான். இப்ப நரி தந்திரம் பெரிய தந்திரம் பண்ணுவாங்க.
ஓ பெரிய தந்திரம்.
நரி தந்திரம் பெரிய தந்திரம். இப்படித்தான் நரி நாட்டுல பூரா கூட்டமா கூடி அவங்க நாடு பஞ்சமா போச்சு. எங்க? இந்த நரி நாட்டுல. அப்ப இந்த நரி நாட்டுல கூட்டம் பஞ்சமா போகுமே, அப்ப எல்லா நரியும் கூடி அங்க வாங்கடா, அங்க இருந்தது பூரா ஆண் நரி.
எவ்வளோ வருது மாட்டில்?
அப்ப இந்த நரி பூரா கூப்பிட்டு இங்க வாங்க, அதுல ராஜா நரி கூப்பிட்டு சொல்றாரு, இங்க வாங்க, நம்ம நாடு பஞ்சமா போச்சு, ஆகையினால நான் இங்க போய் இறை தேடிட்டு வர்றேன், உங்களுக்கு நம்ம சாப்பாடு உணவுக்கு ஒண்ணும் இல்ல, போய் தேடிட்டு வர்றேன்னு சொல்லி எல்லா நரிட்டையும் சொல்லிட்டு ராஜா நரி வந்துருச்சு. ராஜா நரி வர அப்பதான் ஒரு ஊரணியில தவளை அதிகமா கிடந்திருந்திருக்கு. ஆஹா, நமக்கு இதுதான் இறை நல்லா கிடைச்சிருக்கு இன்னைக்கு, இதை நல்லா புடிச்சு திண்டு விடலாம் அப்படின்னு சொல்லி இந்த ராஜா நரி போய் அங்க இருந்தது பூரா தவளை பூரா பொட்ட தவளை. அது அந்த ராணி தவளையை கூப்பிட்டு இங்க வாங்க, உங்களை பூரா நாங்க கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வச்சுக்கிறோம் அப்படின்னு இந்த நரி தந்திரத்துல சொல்லுது. ஏன் அவங்க புடிச்சு தின்றதுக்கு. அப்ப சொல்லணுமே சரின்னு இந்த தவளை வஞ்சங்க பத்த தவளை சரின்னு போயிருச்சு. அப்ப இந்த நரி போய் எல்லா நரியும் ஊழ போட்டு கூப்பிட்டு இங்க வாங்கடா, ஊர்ணியில நிறைய தவளை கிடக்கு, அக்க நமக்கு சாப்பாடுக்கு நல்ல இறை கிடைச்சிருக்கு, அங்க போய் புடிச்சு திண்டு விடணும், நான் சம்மந்தம் பேசிட்டு வந்திருக்கேன், ஆகையினால நம்ம இங்க சும்மா போக கூடாது, மேலதாளத்தோட போகணும் அப்படின்னு சொல்ல. அப்ப இந்த நரி சரின்னு சொல்லி அங்க இருந்து கொட்டு மேளத்தோட வர்றாங்க. எப்படி அவர் சொல்லி கொடுத்திருக்காரு, தண்டு முக்கு கைக்கு ரெண்டு அமுக்குண்டுவேன், நீ அமுக்கிடுறா, அமுக்கி திண்டு விடுங்க, தண்டு முக்கு கைக்கு ரெண்டு அமுக்குண்டுவேன், ரெண்டு ரெண்டா புடிச்சு தின்னுங்கடான்னு இது இந்த நரி சொல்லி கொடுத்துட்டு வந்துருச்சு. இங்க இருந்தவங்க ஆட்டத்தோட வர்றாங்க. தண்டு முக்கு கைக்கு ரெண்டு அமுக்கு, தண்டு முக்கு கைக்கு ரெண்டு அமுக்கு, தண்டு முக்கு கைக்கு ரெண்டு அமுக்குன்னு சொல்ல அப்பதான் இந்த தவளை பாத்துருச்சு. அடியே இங்க வாங்க, நீங்க ஒரு மாதிரியா கொட்டு சீர்லாம அடிச்சு வர்றேன், அதனால தண்டு முக்கு கைக்கு ரெண்டு அமுக்குன்றியான், கொட்டு அடிச்சு வந்துட்டியா குளத்தை நெருங்கி நின்றுக்க, அப்படின்னு அந்த தவளை கூட சொல்ல, இவங்க தண்டு முக்கு கைக்கு ரெண்டு அமுக்குன்னு கொட்டு அடிச்சு வந்துட்டே குளத்தை நெருக்கி ஓடி போயிருந்த. பூரா தவளை தண்ணிக்குள்ள ஓடி போச்சு. கடைசியில ஏமாந்தது யாரு? இந்த நரி. இன்னைக்கு ஏமாந்ததுதான் போக போறேன்.
ரெண்டு முக்கு ரெண்டு முக்கு.
ஆமா.
சரிங்க, உங்க பேரு வீரத்தவன், வந்திருக்கிறது காவல். சத்தம் போட்டது யாருங்க?
என் தங்கை வள்ளி கூட பிரபாதவன்.
தங்கை கூட பிறந்தவளா? போனா பார்க்கலாமா?
ஆமா,
நான் போலாமா இல்ல அவங்க வருவாங்களா?
அவங்க வந்துருவாங்க.
அவங்க.
அதுக்கு முன்ன யாரு ஒருத்தி இருக்கா?
ஓ, அப்போ உங்க வீரத்தவன் சரியா தான் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஏ குலு, ஏ குலு,
கூட்டு வந்து விடுங்க.
அதுக்கு இங்க வாங்க, இங்க வாங்க சார். அதுக்கு முன்ன யாரு ஒருத்தி இருக்கா? இப்ப வருவா பாரு. அடியே
கூப்பிட்டு கூட்டு வந்து எப்படியா?
டிட்டுட்டா.